நான் உன்னை மறப்பதில்லை. ஏசப்பா நம்மை மறவாத தேவனாக நம்ம கூடவே இருக்கிறாங்க. சில சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது எனக்கு ஆதரவாக யாருமே இல்லையே, எனக்காக பேசுறதுக்கு யாருமே இல்லையே, நம்ம தனியாளா இருக்கிறோமே, அநேக தருணங்களில் நாம கலங்கி கொண்டிருக்கிறோம். ஏசப்பா நம்ம கூட இருக்கிறதையே நம்ம மறந்து விடுகிறோம். வேத வசனத்தில் ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு ஏசப்பா சொல்றாங்க. நம்முடைய உறவுகள், நட்புகள் எல்லாம் நம்மை மறந்து போகலாம். நம்மை நேசித்தவர்கள் நம்மை வார்த்தையினால காயப்படுத்தலாம். நம்ம செய்யாத குற்றத்துக்காக நாம தண்டனைகளை அனுபவித்து கொண்டிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில அநேகரால நம்ம ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். நம்ம வேதனையில துடித்து போயிருக்கலாம். நான் தனியாளா இருக்கிறேனே, நான் தனியாளா இருக்கிறேனே, நீங்க எத்தனை முறை கலங்கி கொண்டிருக்கீங்க. எனக்காக யாருமே இல்லையே, நீங்க எத்தனை முறை சோர்ந்து போயிருக்கிறீங்க. நீங்க ஏசப்பாவை நம்புறீங்களா? அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஏசப்பாவை நோக்கி நம்ம கூப்பிடுவோமா? நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதை நம்ம அநேக தருணங்களில் மறந்து போகிறோம். பாடுகளின் மத்தியில நம்ம மறந்து போகிறோம். நம்முடைய காயப்பட்ட இருதயத்தை இயேசுவிடம் ஒப்பு கொடுப்போமா? அவருடைய கரத்துல உங்க இதயத்தை அர்ப்பணியுங்க. உங்க வாழ்க்கையை ஏசப்பா கரத்துல கொடுங்க. ஏசப்பா உங்க வாழ்க்கையை பெரிய அளவுல மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்க நொறுங்குண்ட இருதயத்தை ஏசப்பா குணமாக்குவார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை ஏசப்பா சொல்றாங்க. அவர் கைவிடாத தேவன், நம்மளை கரம் பிடித்து நடத்த வல்லமையுள்ள தேவன், ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்மை நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக ஏசப்பா கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நான் தனியாள் இல்லை, ஏசப்பா என் கூட இருக்கிறாங்கன்னு சொல்லி விசுவாசமாக அறிக்கையிடுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.